உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கா? கிட்னி ஃபெயிலியர் ஆச்சா? டயாலிசிஸ் பண்ணுறீங்களா? இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருக்கிறீங்களா? உங்களுக்கான தீர்வு தாங்க இருக்குது. உங்களுக்கான தீர்வு இங்கே இருக்குது. இதுதான் மூக்கரட்டை கீரை. இதில் வெள்ளை மூக்கரட்டை கீரையும் வச்சுருக்கேன், சிவப்பு மூக்கரட்டை கீரையும் வச்சுருக்கேன். இதை கீரை குழம்பு செய்கிற மாதிரி கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க வாரத்துக்கு 4 முறையோ 5 முறையோ கீரை குழம்பு செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கிட்னி சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகும். EGFR அப்படின்னு ஒன்று இருக்குது, ஃபில்ட்ரேஷன், அது இன்க்ரீஸ் ஆகும். யூரியா கிரியேட்டின் லெவல் குறையும். HB haemoglobin அதிகமாகும். இது கிட்னியை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது காலகாலமாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதோடு சேர்த்து மழைநீர் காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு சீக்கிரமாக ரிக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடு சேர்த்து சொரக்காய் கூட்டு காலையில் 100 கிராம், சாயந்தரம் 100 கிராம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வேலை செய்யும். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க நான் சொன்ன எல்லா உணவை எடுத்துக்கலாம், மழை நீரையும் குடிக்கலாம். ஆனால் உப்பு இல்லாமல் உணவில் நீங்கள் சேர்த்திக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்னி ஃபெயிலியரே வரக்கூடாது, கிட்னி பிரச்சனையே வரக்கூடாதுன்றவங்களும் இதை கடைப்பிடிக்கலாம்.